வணக்கம் பார்ட்னர்ஸ், நோ ப்ரோக்கர்லேருந்து நான் உங்கள் அரவிந்த் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காண்டி அப்படின்னா, கடந்த வாரத்தில் ஃபுல்லாக மழையாக இருந்தனால டிமாண்ட் வந்து கொஞ்சம் ட்ராப்பில் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எந்த பார்ட்னர்ஸ்லாம் ஆக்டிவாக இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே ஜாப்ஸ் எடுத்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஜாப்ஸ் வராமல் இருந்துச்சு அப்படின்னா சிட்டி ஆஃபீஸை வந்து பார்த்து என்னங்கிறத மட்டும் கேட்டுட்டு போய்க்கோங்க, உங்கள் ஐடி ஸ்டேட்டஸ் என்னென்னு. முக்கியமாக இப்போ எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா பார்ட்னர்ஸ், நிறைய பேரோட ஐடி வந்து கண்டினியூஸாக பிளாக் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ லாஸ்ட் அந்த ஒன் வீக்கில் மட்டுமே எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பார்ட்னர்ஸ் ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கு. என்ன ரீசன் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்டிவாக இருந்து கால் எடுக்காமல், கால் எடுத்துகிட்டு கஸ்டமர் ஆன் டைமுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணாமல் போகிறது. ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் பிளேஸுக்கு போகாமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய ரீசனால் வந்து ஐடி வந்து பிளாக் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஐடி inactive ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பார்ட்னர்ஸ். ஏன்னா ஆஃப் சீசன் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிக்கிட்டு வருது. ஸோ இந்த டைமில் உங்கள் ஐடி inactive ஆகாமல் பார்த்துக்கோங்க. சிஸ்டமில் ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கால்ஸ் அடுத்தடுத்து போகும். திரும்ப ஐடி ஆக்டிவேஷன் வந்து ரீட்ரைனிங் முடிச்சு அது எப்போ போடுவாங்கன்னு தெரியாது, அதுக்கப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் inactive ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஐடி inactive ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அது மட்டும் இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் ஐடி வந்து inactive ஆகாது பார்ட்னர்ஸ். ஸோ அதில் மெயினாக முதல்ல வந்து ஒரு ஜாப் அசைன் ஆகுது அப்படின்னா அப்போவே கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் ஃபோனில் பேசிடணும் பார்ட்னர்ஸ், அதான் மெயினு. ஸோ இப்போ ஒரு ஜாப்பு பத்து மணிக்கு இருக்குது அப்படின்னா ஒன் ஹவருக்கு பிஃபோராக ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கணும், அட்ரஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். நீங்கள் கஸ்டமருக்கு ட்ரை பண்ணி கஸ்டமர் கால் எதுவும் எடுக்கலை அப்படின்னா சிட்டி டீமில் இங்கே அருண் சார், எனக்கு, சுபஸ்ரீ மேடத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சு உங்களுக்கு, ஓகேங்களா. ஸோ ஒரு கால் அசைன் ஆச்சு அப்படின்னா ஒன் ஹவருக்கு பிஃபோராக நீங்கள் வந்து கஸ்டமரை காண்டாக்ட் பண்ணியிருக்கணும். ஜாப்புமே பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகிருக்கணும். உங்களுக்கு ஒரு பத்து மணி ஜாப் அப்படின்னா பத்து மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பத்து பத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஜாப் எதையுமே வந்து நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. ஸோ கஸ்டமர் இன்கேஸ் லேட்டாக வர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சர்வீஸ் டீமில் சொல்லி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிக்கோங்க, கஸ்டமர் தான் என்ன லேட்டாக வர சொன்னாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணி பெனால்ட்டி எதுவும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பெனால்ட்டி உங்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ரீவோக் கொடுத்தீங்க அப்படின்னா டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு பெனால்ட்டியுமே ரீவோக் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ எடுத்த ஜாப்பு கண்டிப்பாக போகணும், ஓகேங்களா. ஸோ நீங்கள் போகாமல் விடக்கூடாது. அப்படி நீங்கள் போகலை அப்படின்னா நோ ஷோவில் உங்கள் ஐடி பிளாக் ஆயிரும். நோ ஷோவில் பிளாக் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஐடியை ஓப்பனே பண்ண முடியாது. அதனால் எடுத்த ஜாப்புக்கு கம்பல்சரி நீங்கள் போகணும். போக முடியலை, ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா ஒன் ஹவருக்கு பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணி மாற்றி விட சொல்லிடணும், உங்களால் போக முடியலன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா. ஸோ ஏன்னா ஒரு கஸ்டமர் புக்கிங் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு நீங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே, ஓகேங்களா. ஸோ அதனால் அந்த ஜாப்புக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அது போய் தான் ஆகணும். போக முடியல எமர்ஜென்சினா இன்ஃபார்ம் பண்ணி மாற்றி விட சொல்லிடணும் பார்ட்னர்ஸ். ஸோ ஜாப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா பேமெண்ட் பேஜில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய மேனுவல் பே அவுட் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஆட் ஆன் மட்டும் கவனமாக ஆட் ஆன் பண்ணி அமௌண்ட்டு எல்லாமே வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கஸ்டமருக்கு பேமெண்ட் லிங்க் அனுப்பிச்சு நீங்கள் வந்து உங்கள் ஜாப்பை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரேட்டிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரேட்டிங்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கணும். ஸோ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே போச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்கள் ஐடி வந்து inactive ஆயிரும். அதனால் எப்போவுமே உங்கள் ரேட்டிங் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்குதா அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி ரேட்டிங்கை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் எப்படின்னா இப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபோர் த்ரீன்னு போகுது அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்க்குற ஜாப்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஜாப்ஸு க்ளோஸ் ஆன அடுத்த நிமிஷமே அது உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிரும். கஸ்டமரோட ஆப்பில் உங்களோட my bookings click பண்ணாங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் உங்களோட அந்த ஜாப் இருக்கும். அந்த ஜாப்புக்கு கீழே ஃபைவ் ஸ்டார்னு வரைக்கும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லி நீங்கள் கையோடையே நீங்கள் ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரேட்டிங்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்பிஎஸ் பார்ட்னர்ஸ், ஓகேங்களா. ஸோ ஒரு சில கால்லாம் நீங்கள் விசிட்டிங்கில் க்ளோஸ் பண்ணும்போது டிட்ராக்டர் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ரொமோட்டர்ஸ் நல்லா பார்க்குற ஜாப்ஸுக்கு எல்லாத்துக்குமே என்பிஎஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டிட்ராக்டரே விழுந்தாலும் அப்படின்னாலுமே அது உங்களுக்கு வந்து காப்பாற்றும். ஒரு பத்து ப்ரொமோட்டர் இருக்குது, அந்த இடத்துல ஒரு டிட்ராக்டர் விழுகுது அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதனால் பார்க்குற எல்லா ஜாப்புக்குமே நல்லா பார்க்குற ஜாப் எல்லாத்துக்குமே கஸ்டமர்கிட்ட பேசி என்பிஎஸ் வந்து வாங்குங்க பார்ட்னர்ஸ். நிறைய பார்ட்னர் வந்து எப்படி ஈஸியாக வாங்கலாம் என்பிஎஸ் அப்படின்னா, ஸோ ஒரு ஜாப் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து முடித்ததுக்கப்புறம் அடுத்த நாள் லிங்க் போயிருக்கும் கஸ்டமருக்கு. ஸோ கஸ்டமருக்கு கால் பண்ணி, மேடம் இது மாதிரி நான் ஏசி டெக்னீஷியன், நேற்று வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஜாப் பண்ணி கொடுத்துருந்தேனே, ஏசி நல்லா ஒர்க் ஆகுதா, வேறு எதனா இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா எனக்கு இந்த ஆப் வழியாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் மேடம், நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். ஸோ கம்ப்ளைண்ட் எதுவும் நீங்கள் வந்து பண்ண வேணாம், எதுனாலுமே நீங்கள் என்னையே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நானே வந்து பண்ணி கொடுத்துறேன் மேடம். ஸோ இப்போ என்பிஎஸ் லிங்க் வந்திருக்கும், அதில் ஒரு ஒம்பது பத்து மட்டும் மறக்காமல் கொடுத்துருங்கன்னு இப்படி நீங்கள் ரிமைண்டர் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கஸ்டமருமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க சார் என்பிஎஸ், ஓகேங்களா. ஸோ அந்த இதுக்கு அந்த கஸ்டமர் வந்து உங்கள் கஸ்டமர் மாதிரி நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா. பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை அது எல்லாமே நீங்கள் கிளியராக இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அவங்க என்பிஎஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நாளை பின்ன ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது, ரீவிசிட் வருது அப்படின்னாலுமே உங்களை ஆப்லேயே வந்து கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஆப் வழியாகவே நீங்கள் போய் பார்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ உங்களை ரீச் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்காத அதுக்கு அது அடுத்த நாள் தான் எங்ககிட்ட வராங்க, மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, மேலே இருந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நாங்கள் உங்களை திரும்ப ரீவிசிட்டுக்கு வந்து அலைன் பண்ணுறோம், ஓகேங்களா. மோஸ்ட்லி கஸ்டமர் ரெஸ்பாண்ட் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னாலே உங்கள் ஆப்பில் வந்து ஒரு சவுண்டு வரும். ஸோ அந்த சவுண்டு வந்தாலே மேலே நோட்டிஃபிகேஷனில் எந்த கஸ்டமர் காலிங் ட்ரைடு அது எல்லாமே வந்துடும், ஓகேங்களா. கால் பண்ணி என்னென்னு பேசிட்டீங்க அப்படின்னாலுமே பாதி பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிரும் பார்ட்னர்ஸ். ஸோ ஐடி எதுவுமே inactive ஆகாமல் ஆன் டைமுக்கு ஜாப்ஸ் எல்லாமே டெலிவரி பண்ணி எல்லாமே பாருங்கள் பார்ட்னர்ஸ். உங்கள் ஐடி ஆக்டிவாக இருக்கா இல்லையா அதை எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களோட உங்களால் லீவ் மார்க் பண்ண முடியுது அப்படின்னா, ஸோ அந்த லீ அப்ளை லீவுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சண்டே மண்டே டியூஸ்டேன்னு அந்த பேஜ் ஓப்பன் ஆகுது அப்படின்னா உங்கள் ஐடி ஆக்டிவாக இருக்கணும் பார்ட்னர்ஸ். அது கிளிக் பண்ணும்போது ஏதாவது எரர் இருக்குது அப்படின்னா உங்கள் ஐடி inactive ஆயிடுச்சுன்னு பார்ட்னர்ஸ். ஸோ inactive ஆயிருந்துச்சு அப்படின்னா ஆஃபீஸ் விசிட் பண்ணி என்ன ரீசனில் inactive ஆகிருக்கு, எப்போ ஓப்பன் பண்ணலாம், இது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பார்ட்னர்ஸுக்கு வந்து எம்ஜி முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ யாருக்கெல்லாம் எம்ஜி முடிஞ்சிருக்கோ ஆஃபீஸை விசிட் பண்ணி ஸோ அடுத்த எம்ஜிக்கான அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணி நீங்கள் திரும்ப பிளான் வாங்கிக்கலாம் பார்ட்னர்ஸ். உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் எம்ஜி முடிஞ்சிருக்கோ ஆஃபீஸ் விசிட் பண்ணி நெக்ஸ்ட் எம்ஜி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ எம்ஜி முடிஞ்சிருச்சா இல்லையாங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ உங்களோட ஆப்லேயே போய் ஹோமை கிளிக் பண்ணி my subscription இருக்கும். ஸோ அதில் எக்ஸ்பைர்டுன்னு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எம்ஜி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு எம்ஜி முடிஞ்சாலுமே ஓப்பன் லீட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் பார்ட்னர்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த எடுத்து பார்க்குற ஓப்பன் லீட்ஸுக்கு நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எம்ஜியில் இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஜீரோ கமிஷன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும் பார்ட்னர்ஸ். வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் பார்ட்னர்ஸ். ஸோ நல்லா ஒர்க் பண்ணுங்கள். Thank you partners.